வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி குரூப் ஆஃப் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல், ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் ரெண்டு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ். இந்த வேலைவாய்ப்புக்கு உங்கள்கிட்ட ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஜிங் ஆப்ரேட்டர். இந்த வேலைவாய்ப்புக்கு உங்கள்கிட்ட ஒரு வருஷத்துலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புலையும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருங்காட்டுக்கோட்டையில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. இருபதாயிரம் ரூபாயிலிருந்து அப் டு இருபத்தாறாயிரம் வரைக்கும் உங்களுடைய டேக் ஹோம் சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் வந்து அந்த நியர்பை சரௌண்டிங் ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது இந்த வேலையை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒருவேளை உங்கள் கால் பிக் பண்ணலாம், மூணு நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிஷ்யூமே ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.